வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு தனிநபருக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் சரி அல்லது அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நிரந்தரமாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததுக்கான ஏதாவது ஒரு ஆதார சான்று இருக்குது அப்படின்னா அதன் அடிப்படையில் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியுமா கொண்டாட முடியாதா என்று நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமும் மாண்புமிகு உச்சநீதிமன்றமும் ஏற்கனவே பல தீர்ப்புகளை வழங்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக அனுபவம்னா என்ன, அனுபவ பாத்தியம்னா என்ன, எதிரிடை அனுபவம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். அதாவது அனுபவம், அனுபவ பாத்தியம், எதிரிடை அனுபவ பாத்தியம், இந்த மூன்றில் யார் அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு சொத்தை வந்து உரிமை கொண்டாட முடியும், யாரெல்லாம் உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருக்கு சொந்தமான வீடாக இருக்கலாம், காலி மனையாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், அல்லது விவசாய நிலமாக இருக்கலாம், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். இந்த ஏ என்பவர் பேரில் தான் அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களுமே இருக்குது. அந்த ஏ என்பவருடைய சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத ஒரு வகையில் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருடைய வீட்டை வந்து இந்த பி என்பவருக்கு வந்து வாடகைக்கு விடுவதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருடைய வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வரும்போது அங்கே வந்து வாடகை ஒப்பந்த பத்திரம், ஒத்தி பத்திரம் அல்லது குத்தகை பத்திரம் இந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தோடு இந்த ஏ என்பவருடைய வீட்டுக்கு வந்து பி என்பவர் வர்றாரு அப்படின்னா இந்த ஏ என்பவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் அன்றைய டேட்லேருந்து பி என்பவர் வாடகைக்கு வந்த டேட்லேருந்து அந்த இடமானது இந்த பி என்பவருடைய அனுபவ அனுபவமாக மாறிவிடுகிறது. அப்படி இந்த பி என்பவர் வந்து குறைந்தது ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வந்து வாடகைக்கு இருக்கிறாரு, அல்ல குத்தகைக்கு இருக்கிறாரு, அல்ல ஒத்திக்கு இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பி என்பவர் வந்து அந்த வீட்டை வந்து அனுபவத்தின் அடிப்படையில் உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா சட்டப்படி அதை வந்து உரிமை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வர்றாரு. அப்படி வாடகைக்கு வர்றதுக்கான எல்லா ஆதாரங்களும் ஏ என்பவரிடம் இருக்கிறது. அது அது இது அது மட்டும் இல்லாமல் ஏ என்பவருடைய சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் சட்டப்படி பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே ஏ என்பவர் பேரில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஆனால் அந்த பி என்பவர் வந்து வாடகைக்கு தான் வர்றாரு. வாடகைக்கு வருவதற்கான அந்த ஒப்பந்த பத்திரமும் ஏ என்பவர்ட்டையும் பி என்பவர்ட்டையும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் பி என்பவர் வந்து அந்த வீட்டை வந்து அனுபவம் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர அதை நிரந்தரமாக அனுபவத்தின் அடிப்படையில் உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஏ என்பவருக்கான எடுத்துக்காட்டு. அதாவது இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருக்கு வந்து வீட்டுக்கு வரும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலும் சரி அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலும் சரி, பி என்பவர் வந்து ஏ என்பவருக்கு தெரிந்து தான் அந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வர்றாரு. அப்படி வாடகைக்கு வரும்போது இருவருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த வீட்டில் வந்து பி என்பவர் வந்து அனுபவம் செய்கிறாரே தவிர அந்த வீட்டை வந்து அனுபவத்தின் அடிப்படையில் இந்த பி என்பவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் உரிமை கொண்டாட முடியாது. அதைத்தான் இந்திய லிமிடேஷன் ஆக்ட் வந்து சொல்லுது. அதாவது ஒரு இடத்துக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தெரிந்து அந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு போகிறீங்க அல்லது அந்த காலிமனையை வந்து ஏதோ ஒரு குத்தகைக்கு எடுத்து நடத்துகிறீங்க அல்லது ஒத்திக்கு எடுத்து நடத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் வா வாடகைக்கு வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது ஒத்திக்கு வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது குத்தகைக்கு வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டுகள் இல்லை நூறு ஆண்டுகள் அங்கே இருந்தாலும் அந்த இடம் வந்து நீங்கள் வாடகைக்கு வந்ததாகத்தான் கருதப்படுமே தவிர அதை அடிப்படையாக கொண்டு அனுபவ அனுபவத்தின் மூலமாக நீங்கள் வந்து எந்த ஒரு உரிமையும் இந்த ஏ என்பவருடைய சொத்துல வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறதான் நீதிமன்றங்கள் வந்து சொல்கிறது. அதைத்தான் இந்தியன் லிமிடேஷன் ஆக்டும் சொல்கிறது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் வாடகைக்கு வர்றீங்க அப்படின்னா அதை வந்து வாடகையாகத்தான் கருத வேண்டுமே தவிர அதை வந்து அனுபவமாக நீங்கள் வந்து கருதி அதை அதன் அடிப்படையில் உரிமை கொண்டாட முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுபவ பாத்தியம். இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இந்த ஏ என்பவருக்கு சொந்தமான வீடாக இருக்கலாம், அல்லது காலி மனையாக இருக்கலாம், ஒரு தோட்டமாக இருக்கலாம், ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் இந்த ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த சொத்தை பொறுத்தவரை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக வைத்துக்கொள்வோம். அப்படி இந்த ஏ என்பவருக்கு சொந்தமான அந்த வீட்டை வந்து பி என்பவருக்கு வந்து வாடகைக்கோ அல்லது ஒத்திக்கோ குத்தகைக்கோ ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வாடகைக்கு விடுறதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருடைய சம்மதத்தோட இந்த பி என்பவர் வந்து ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு வாடகைக்கு வருவதாக எடுத்துக்கொள்வோம். அப்படி வரக்கூடிய அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை வந்து மூன்று ஆண்டுகளுக்கு இருப்பதாக எழுதிக்கிறாங்க. பிறகு இந்த ஏ என்பவருக்கும் பி என்பவருக்கும் ஏற்பட்ட ஒரு நட்பின் காரணமாக ரெண்டு பேரும் அந்த பத்திரத்தை வந்து ரினியூல் பண்ணாமல் விட்டுறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருடைய வங்கி கணக்கில் வந்து அந்த வாடகையை வந்து செலுத்துகிறாரு. ஒரு சில மாதங்கள் வந்து அவருடைய கையில் கொடுக்குறாரு. ஆனால் பத்து ஆண்டுகளாக இந்த பி என்பவர் வந்து தொடர்ச்சியாக ஏ என்பவருடைய வீட்டில் வந்து வாடகைக்கு இருந்து வருகிறார். ஆனால் இந்த ஏ என்பவருக்கு ஏ என்ப ஏ என்பவருக்கு தெரியாமல் இந்த பி என்பவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்து வீட்டு வரி ரசீது, மின் கட்டணம், குடிநீர் கட்டணம், ரேஷன் கார்டு இது எல்லாத்தையுமே இந்த ஏ என்பவருடைய வீட்டுக்கு வந்து வாங்கிறாரு. அப்படி வாங்கின அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறையில் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணுறாரு. பிறகு இந்த ஏ என்பவருக்கு வந்து தெரிய வந்துருச்சு, இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டுக்கு வந்து பட்டாவுக்கு பி என்பவர் வந்து அப்ளை பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து தெரிய வந்து பிறகு இந்த ஏ என்பவர் வந்து பி என்பவர் வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அதை ஏற்காமல் இந்த பி என்பவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்து வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த பி என்பவர் வந்து அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாடுவதற்கு இல்லீகலாக சட்டவிரோத சட்டவிரோதத்துக்கு எதிராக அந்த டாக்குமெண்ட்டை வந்து ரெடி பண்ணி அதன் பேரில் வந்து பட்டா வாங்க முயற்சி பண்ணுறாரு. அதை தெரிந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறாரு. ஒன்று வந்து காவல் நிலையத்தில் புகார் செய்து இந்த வீட்டை வந்து காலி பண்ணத்தை சொல்லி சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் காவல்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து அங்கே வந்து அந்த வீட்டை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க. அதை ஏற்காத அந்த பி என்பவர் வந்து தொடர்ச்சியாக அந்த வீட்டில் வந்து இருந்து வராரு. பிறகு லீகல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. இந்த ஏ என்பவர் வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்பி அந்த வீட்டை வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் ஏற்காமல் தொடர்ச்சியாக ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த வீட்டில் வந்து குடியிருந்து வருவதாக வைத்துக்கொள்வோம். அப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த வீட்டில் வந்து பி குடியிருந்து வருவதனால பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததுனால அந்த வீட்டை வந்து இவர் அனுபவத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டப்படி கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதன் முதலாக ஏ என்பவருடைய வீட்டுக்கு வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் வீட்டுக்கு வர்றாரு. அப்படிங்கிற பட்சத்தில் ஏ என்பவருக்கு நன்றாக தெரிந்து தான் பி என்பவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒப்பந்தத்துக்கு வர்றாரு. அப்படி வந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த பி என்பவர் வந்து தொடர்ச்சியாக வாடகையை வந்து இந்த ஏ என்பவருடைய அக்கௌண்ட்லேயோ அக்கௌண்ட்லேயோ அல்லது மறைமுகமாகவோ கொடுத்திருப்பதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. பத்தாவது ஆண்டுலேயே இந்த ஏ என்பவர் வந்து இந்த பி என்பவரை வந்து காலி பண்ண சொல்லி பல சட்ட சட்ட சட்டங்களை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதையும் மீறி தொடர்ச்சியாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இவர் குடியிருந்ததை ஒரு அடிப்படையாக கொண்டு இந்த பி என்பவர் வந்து சட்டப்படி நீதிமன்றத்துக்கு சென்று அனுபவத்தின் அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து பி என்பவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் உரிமை கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருவருக்கும் ஏற்பட்ட ஒரு நட்பின் காரணமாக தான் அந்த ஒப்பந்தத்தை வந்து ரினியூல் பண்ணாமல் விட்டுட்டார். ஆனாலும் இந்த ஏ என்பவர் வந்து முதல் முதலாக அந்த வீட்டுக்கு வந்து எப்படி இந்த பி என்பவர் வாடகைக்கு வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வராரு. அதற்கான ஆவணம் இருக்குது. இவர் தொடர்ச்சியாக வாடகை கொடுத்ததற்கான ஆதாரம் இருக்குது. அந்த வீட்டு தொடர்பான எல்லா பத்திரத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், அது தொடர்பான எல்லா ஆவணங்களும் ஏ என்பவர் பேரில் இருக்குது. ஆனால் இவர் வந்து பனிரெண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இருந்ததை ஒன்றை மட்டும் வைத்து சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக கொண்டாட முடியாது. அதாவது நீங்கள் நூறு ஆண்டுகள் வாடகைக்கு இருந்தாலும் கூட அந்த வீட்டை வந்து அனுபவத்தின் அடிப்படையில் அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட முடியாது. இதைத்தான் லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து சொல்லுது. அதாவது ஏ என்பவருக்கு அந்த வீட்டில் நீங்கள் வாடகைக்கு இருப்பது தெரிந்திருக்கு, ஆனால் அதன் பேரில் வாடகை ஒப்பந்த பத்திரமோ அல்லது குத்தகை ஒப்பந்த பத்திரமோ ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் உள்ளே வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்கள் நூறு ஆண்டுக்கு அந்த வீட்டில் வந்து வாடகைக்கு இருந்தாலும் கூட அந்த அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு அவர்கள் வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வீட்டை வந்து எக்காரணத்தை கொண்டும் அனுபவ பாத்தியத்தின் முறையில் அவர்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறது தான் இந்தியன் லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து சொல்லுது.
இதை வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஏக்கும் இந்த ஏக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குங்க. அதனால் வாடகைக்கு இருக்கிறவங்க நூறு ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் அங்கே குடியிருந்தாலும் கூட நீங்கள் அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த சட்ட விதிகளுக்கு கீழே நீங்கள் வந்து உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி எதிரிடை அனுபவ பாத்தியம், இதை வந்து நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். இந்த ஏ என்பவருக்கு சொந்தமான வீடாக இருக்கலாம், காலி மனையாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம், அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். இது எல்லாமே ஏ என்பவர் பேரில் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதாவது இந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும் ஏ என்பவர் பேரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த ஏ என்பவரும் பி என்பவரும் நெருங்கிய நண்பராக இருக்கலாம் அல்லது மூன்றாவது நபராக இருக்கலாம். இந்த பி என்பவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வர்றாரு, அதாவது அந்த வீட்டில் வந்து ஒரு நீண்ட காலமாக தங்கியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே தங்கியிருக்காரு. முதன் முதலாக இந்த ஏ என்பவருடைய வீட்டுக்கு பி என்பவர் வரும்போது எந்த ஒரு வாடகை ஒப்பந்த பத்திரத்தையும் ஏற்படுத்தலை, அதே மாதிரி குத்தகை பத்திரத்தையும் ஏற்படுத்தலை, அதே மாதிரி ஒத்தி எந்த ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பி என்பவர் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வரல. ஆனால் இவருடைய நட்பின் காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால இந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருப்பதாக வைத்துக்கொள்வோம். அப்படி குடியிருக்கக்கூடிய இந்த பி என்பவர் வந்து இவருக்கு வந்து எந்த ஒரு வாடகையும் செலுத்தலை, அதற்கான அந்த வீட்டுக்கான எந்த ஒரு வரியையும் இந்த பி என்பவர் வந்து இவருக்கு கொடுக்கலை. அப்படி நிரந்தரமாக ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த வீட்டில் வந்து குடியிருந்து வராரு. அது வந்து நன்றாகவே இந்த ஏ என்பவருக்கு வந்து தெரியும். அப்படி பி என்பவர் குடியிருந்து வரக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டு தொடர்பான வீட்டு வரி ரசீது, மின் கட்டணம், குடிநீர் கட்டணம் இது போன்ற எல்லா ஆவணத்தையும் பி என்பவர் பேரில் வாங்கிட்டார். அதுவும் இந்த ஏ என்பவருக்கு நன்றாக தெரியும். அதை அடிப்படையாக வைத்து இந்த பி என்பவர் வந்து சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையில் வந்து பட்டாவுக்கு அப்ளை பண்ணி வாங்குறாரு. அதுவும் நன்றாக இந்த ஏ என்பவருக்கு வந்து தெரிகிறது. ஆனால் இது எல்லாத்தையும் தெரிந்த ஏ என்பவர் வந்து இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வர்றாரு. இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த பி என்பவர் வந்து நிரந்தரமாக குடியிருப்பதற்கான அந்த சான்றை வந்து உருவாக்கிறாரு. அப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருப்பதற்கான எல்லா சான்றையும் உருவாக்கியும் கூட அந்த ஏ என்பவர் வந்து அந்த இவரை வந்து காலி பண்ண சொல்லி எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறாரு. ஆனால் பதிமூணாவது வருஷத்தில் இந்த ஏ என்பவர் வந்து இந்த பி என்பவருடைய வீட்டை வந்து காலி பண்ண சொல்லி சட்டப்படியான நடவடிக்கை வந்து எடுக்கிறாரு. அப்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இந்த பி என்பவர் இருந்ததுக்கான ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த வீட்டை வந்து நான் காலி பண்ண முடியாது என்று சொல்லி பிக்கும் ஏக்கும் ஒரு தகராறு ஏற்படுகிறது. அதை எதிர்த்து இந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படி உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றாரு. இந்த மாதிரி என்னுடைய வீட்டில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பி என்பவர் வந்து குடியிருப்பதற்கான ஆதார சான்றை அடிப்படையாக வைத்து அந்த வீட்டை வந்து உரிமை கொண்டாட நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு சூட்டை வந்து தொடர்றாரு. அதன் அடிப்படையில் இந்த ஏஐயும் பிஏயும் வந்து சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றம் வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை விசாரணை பண்ணும்போது ஏ என்பவருடைய வீட்டுக்கு இந்த பி என்பவர் வந்து எப்படி உள்ளே வராரு அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் இந்த ஏ என்பவர் வந்து நிரூபிக்க முடியல. அதாவது வாடகைக்கு வராரா அல்லது ஒத்திக்கு வராரா அல்லது குத்தகைக்கு வராரா, இந்த மாதிரி எதன் அடிப்படையில் உள்ளே வந்தார் அப்படிங்கிறத வந்து இந்த ஏ என்பவர்னால நிரூபிக்க முடியல. அதே மாதிரி இந்த பி என்பவர் வந்து வாடகைக்கு வந்திருக்காரு அப்படின்னா அதற்கான வாடகையை கொடுப்பதற்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா அதையும் நிரூபிக்க முடியல. ஏதோ ஒரு காரணத்தினால உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருந்ததுக்கான எல்லா ஆதாரத்தையும் பி என்பவர் வந்து வைத்திருக்காரு. அதை விசாரித்த நீதிமன்றம் வந்து அதாவது ஒரு தனியாருக்கு சொந்தமான இடத்துல வந்து இந்த அந்த அந்த இடத்துடைய உரிமையாளருக்கு தெரிந்து அந்த மூன்றாவது நபர் வந்து குடியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து எதிர்க்காத பட்சத்துலையும் அல்லது அவரை வந்து காலி பண்ண சொல்லாத பட்சத்துலையும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அவர் குடியிருந்தார் அப்படின்னா அந்த இடத்த வந்து அனுபவ எதிரடி அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அவர் வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு இந்தியன் லிமிடேஷன் ஆக்டின் படி அவருக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து நீதிமன்றம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடம் வந்து ஒரு அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்து மூன்றாவது நபர் உள்ளே இருந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வந்து குடியிருந்தார் அப்படின்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தின் மூலமாக வழக்கு தொடரும்போது முப்பது ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்திருக்காரு, அதை எதிர்த்து சம்மந்தப்பட்ட அரசு வந்து அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அந்த இடம் வந்து அவருக்கு சொந்தமானது என்று இந்த லிமிடேஷன் ஆக்ட் வந்து சொல்லுது. அதன் அடிப்படையில் இந்த பி என்பவர் வந்து ஏ என்பவருடைய வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் எதுவும் ஏற்படுத்தலை. அதே மாதிரி ஏ என்பவருக்கு நன்றாகவே தெரியும் இவர் வந்து என்னுடைய வீட்டில் தான் இருக்கிறார் அப்படின்னு நன்றாகவே தெரியும். அதே மாதிரி இவர் வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறார். பி என்பவர் வந்து மறைத்து எந்த ஒரு மர ஆவணத்தையும் மறைத்து ஏற்படுத்தலை. அதே மாதிரி ஏ என்பவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களுக்கு தெரியும், நன்றாக தெரியும். அதே போல் பொதுமக்களுக்கும் இந்த பி என்பவர் வந்து இந்த வீட்டில் தான் வாடகைக்கு இருக்கிறாரு, அதாவது வாடகைக்குள்ள அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தெரியும். இவர் வாடகைக்கு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் இந்த ஏ என்பவர் வந்து ப்ரூவ் பண்ணாத ப்ரூவ் பண்ண முடியாத நிலையில் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்தார் அப்படின்னா அதை அடிப்படையாக கொண்டு எதிரடி அனுபவ பாத்தியத்தை அடிப்படையாக கொண்டு இந்தியன் லிமிடேஷன் ஆக்டின் படி இவர் வந்து அந்த இடத்த வந்து உரிமையை கொண்டாடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எந்த ஒரு ஒப்பந்தமும் போடலை, எந்த ஒரு வாடகையும் அவர் வந்து வாங்கலை. ஆனால் அந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறாரு. அது வந்து நன்றாக ஏ என்பவருடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினருக்கும் ஏ என்பவருக்கும் நன்றாக தெரியும். அதே போல் அவர் வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறார். இந்த பி என்பவர் வந்து மறைத்து எதையும் செய்யலை, வெளிப்படைத்தன்மையாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு வராரு. ஆனால் இந்த பி என்பவர் வந்து இந்த வீட்டில் வாடகைக்கு தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் ஏ என்பவர்கிட்ட வந்து எதுவுமே இல்லாத பட்சத்தில் இந்த பி என்பவரை எதிர்த்து அந்த வழக்கு விசாரணை செய்யும்போது பி என்பவர் அந்த வீட்டில் குடியிரும் குடியிருக்கிறாரு, ஆனால் எதன் அடிப்படையில் குடியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து இந்த ஏ என்பவர் வந்து நிரூபிக்க முடியாத பட்சத்தில் அங்கே வந்து அனுபவ பாத்தியம் வந்து தனிப்பட்ட தனியார் சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்தார் அப்படின்னா அவருக்கு எதிரடி அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அவர் அந்த சொத்தை வந்து உரிமை கொண்டாடலாம். அதே அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அங்கே வந்து குடியிருக்கிறாரு. ஆனால் அதை எதிர்த்து அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அந்த சொத்தை வந்து அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் அந்த நபர் வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து பி என்பவருக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துட்றாங்க. இதை எதிர்த்து ஏ என்பவர் வந்து மேல்முறையீட்டுக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாரு. அந்த வழக்கை விசாரித்த அந்த உயர்நீதிமன்றம் வந்து இந்த பி என்பவருக்கு சாதகமாகவே அந்த தீர்ப்பானது வழங்கப்படுகிறது. அதாவது இந்த மூன்றுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு காலி மனையாக இருந்தாலும் சரி, ஒரு தோட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மூன்றாவது நபருக்கு அதை வந்து வாடகைக்கோ அல்லது குத்தகைக்கோ அல்லது ஒத்திக்கோ விடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒப்பந்தத்தை வந்து சட்டப்படி நீங்கள் வந்து ஏற்படுத்தணும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர் உள்ளே வந்ததற்கான ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து நூறு ஆண்டுகள் அங்கே இருந்தாலும் அதை வந்து அனுபவத்தின் அடிப்படையில் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியாது. நீங்கள் எந்த ஒரு ஒப்பந்தமும் ஒப்பந்தமும் இல்லாமல் அவரை வந்து உங்களுடைய நண்பர்கள் முறையிலேயோ அல்லது உறவினர்கள் முறையிலேயோ அந்த இடத்துல வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்து அதற்கான ஆதார சான்று அது போன்ற சான்றுகளை அடிப்படையாக வைத்து இந்தியன் லிமிடேஷன் ஆக்டின்படி பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்ததற்கான அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அந்த இடத்த வந்து அவர் உரிமை கொண்டாடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசுக்கு சொந்தமான இடமாக இருந்துச்சு அப்படின்னா முப்பது ஆண்டுகளுக்கு மேலே அந்த இடத்துல குடியிருந்ததுக்கான ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டு அவர் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாடுறதுக்கு இந்த இந்தியன் லிமிடேஷன் ஆக்டின்படி அவருக்கு வந்து உரிமை இருக்கிறது. இது போன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி தான் இருவரும் அவர்களுக்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய யூடியூப் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.